நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தோட திரையுலக வரலாற்றில் மிக முக்கியமான மறக்கவே முடியாத மகத்தான வெற்றி படம் அப்படின்னா அது வல்லரசு படத்தை சொல்லலாம். விஜயகாந்த் அவர்கள் தயாரிப்பாளராக உருவாகிய முதல் படம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. குறிப்பாக போலீஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வேற லெவலில் காட்சிகளில் புகுத்திருப்பாங்க. எல்லாமே அப்ளாஸ் வாங்குச்சு, கிளாப்ஸ் வாங்குச்சு. ஸோ அதனால தான் விஜயகாந்தோட வல்லரசு படத்துக்கு அப்புறம் அந்த படம் வசூல் அரசு அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்குச்சு. அந்த படத்தை மகாராஜன் என்கிற ஒரு அறிமுக இயக்குனர் தான் இயக்கியிருந்தார். பிரம்மாண்டத்துக்கு பிரம்மாண்டம், ஆக்ஷனுக்கு ஆக்ஷன். ஸோ அப்படி கலக்கியிருந்த அதே மகாராஜா அவர்கள் நம்ம அஜித்துக்கும் மறக்கவே முடியாத ஒரு படத்தை கொடுத்தார். அது அந்த படத்தின் பெயர் ஆஞ்சநேயா அப்படிங்கிறது தான். மகாராஜா எடுத்தவரா இந்த ஆஞ்சநேயா எடுத்தார் அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியாக, அதற்கு அந்த படத்தின் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் அஜித்தும் தான். அவர் தான் நான் கார் ரேஸுக்கு போகிறேன், பைக் ரேஸுக்கு போகிறேன், சீக்கிரம் ஷூட்டிங்கை முடிங்கன்னு ப்ரெஷர் கொடுக்க வேற வழி இல்லாமல் நைட்டும் பகல்னு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியாகும்னு கண்டமேனுக்கு எடுத்து தள்ளிட்டோம் அப்படின்னு இவர் சொன்னதா 20 வருடங்களுக்கு முன்னாடி பத்திரிகைகளில் செய்திகளாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை வச்சு அரசாட்சி அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. 2004 வருடம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரொம்ப தாமதமாக தான் ரிலீஸ் ஆச்சு, பெருசாக செல்ஃப் எடுக்கலை. இப்போ அதே வல்லரசு மகாராஜா அவர்கள் 20 வருடங்களுக்கு பிறகு இயக்குநராக மீண்டும் அவதாரம் எடுத்துள்ளார். இந்த படத்தின் இயக்குனர் நம்ம வல்லரசு மகாராஜா தான். ஹீரோ யார் அப்படின்னா நம்ம சிவானா என்கிற shivarajkumar. இவர் இப்போதான் அமெரிக்காவில் வந்து அறுவை சிகிச்சை முடிந்து அந்த ஓய்வில் இருக்காரு. ஸோ திரும்ப மீண்டும் இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு மகாராஜா இயக்கத்தில் படம் நடிப்பார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இந்த வருடத்தில் ஆரம்பித்து இந்த வருடம் கடைசியில் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்களாம். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் பனோட் மற்றும் கெம்சந்த் காட்கி அப்படிங்கிற 2 பேர் தான் தன்னுடைய ஆடோன் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கிறாங்க. இந்த படம் கன்னடத்தில் தயாரானாலும் கூட இது ஒரு பேன் இண்டியா படமாக உருவாகுது அப்படிங்கிறதா விஷயம். ஸோ வல்லரசு மகாராஜாவோட இயக்கத்தில் வெளியான 3 படங்களில் உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.